மாணவர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் இந்நேர வணக்கம். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருக்கின்ற கத்தோலிக்க திருமறையை கற்கின்ற மாணவர்களுக்காக இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. கத்தோலிக்க திருமறை என்ற பாடத்தில் மாணவர்கள் நீங்கள் கற்கின்ற பாடங்கள் இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு வகுப்பிலும் தரம் ஆறிலிருந்து தரம் பதினொன்று வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்பிலும் இருக்கக்கூடிய இருபத்தைந்து பாடங்களும் ஐந்து அலகுகளாக உங்களுக்கு வகுத்து தரப்பட்டுள்ளது. அந்த ஐந்து விடயங்களும் தேர்ச்சி என்று நாங்கள் அழைக்கின்றோம். இந்த ஐந்து தேர்ச்சிகளை நீங்கள் அவதானித்தால் உங்களுடைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து தேர்ச்சிகளும் முதலாவது திருவிவிலியத்தை பற்றியதும், இரண்டாவது விசுவாசத்தை பற்றியதும், மூன்றாவது இறை கட்டளைகளை பற்றியதும், நான்காவது அருளடையாளங்களை பற்றியும், ஐந்தாவதாக செப வாழ்வை பற்றியதாகவும் இருக்கும். இந்த ஐந்து தேர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுடைய பாடங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதலாவது தேர்ச்சியாக காணப்படுவது திருவிவிலியம். இங்கு திருவிவிலியம் தொடர்பான விளக்கத்தை பெற்று பெற்றுக்கொள்வதுதான் முழு முதல் நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் உங்களுடைய பாடப்பரப்பில் இருக்கிற விடயங்களுக்குரிய தேர்ச்சிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கு காணப்படுகின்ற விடயங்கள் என்ன என்பதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். இந்த ஐந்து தேர்ச்சிகளில் காணப்படுகின்ற முதலாவது தேர்ச்சி திருவிவிலியம் தொடர்பானது. ஆகவே இந்த தேர்ச்சியில் திருவிவிலியம் தொடர்பான முழுமையான விளக்கத்தை பெற்று அன்றாட வாழ்க்கையில் இத்திருவிவிலியத்தை நீங்கள் பயனுள்ள முறையில் பயன்படுத்திக் கொள்வதுதான் இங்கே நோக்கமாக உள்ளது. இரண்டாவது தேர்ச்சியில் உங்களுடைய விசுவாச வாழ்வு. ஆகவே இங்கு இறை வழிபாட்டை உங்களுடைய வாழ்வில் செயல்படுத்தும் முகமாக விசுவாச வாழ்வை நீங்கள் வாழ்தல் வேண்டும். மூன்றாவது தேர்ச்சியாக அருளடையாளங்கள் குறிப்பிடப்படுகிறது. இந்த அருளடையாளங்கள் வழியாக கிறிஸ்துவுடன் ஒன்றித்து முழுமையான கிறிஸ்தவ வாழ்வுக்கு நீங்கள் சான்று பகர்வதை எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவது தேர்ச்சியில் இறைவனின் கட்டளைகளை கடைபிடித்து அன்பு வாழ அன்பு வாழ்வை வாழ எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்தாவதாக செபம். செபத்தின் மூலம் நீங்கள் ஊட்டம் பெற்று இறைவனுடனும் மனிதருடனும் ஆழமான உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஐந்து விடயங்களும் தான் இந்த ஐந்து தேர்ச்சிக்குள் அடக்கப்பட்டு இருக்கிறது. முதலாவது தேர்ச்சி திருவிவிலியத்தை பற்றியது. ஆகவே இங்கு இந்த முதலாவது தேர்ச்சியில் இறையியல் சார்ந்த மரபுகளின் அடிப்படையில் ஐநூலை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். திருவிவிலியத்தில் காணப்படும் ஐநூலை நீங்கள் இறையியல் சார்ந்த மரபுகளின் அடிப்படையில் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இங்கு ஐநூல் என்ற பகுதியில் நீங்கள் ஐநூலில் உள்ள நூல்கள் எவை, ஐநூலின் வேறு பெயர்கள் எவை, ஐநூலில் காணப்படும் மரபுகள் நான்கு, அந்த நான்கு மரபுகள் எவை மற்றும் ஐநூலின் முக்கியத்துவம் பற்றியும் நீங்கள் இங்கு அவதானிக்க வேண்டும். முதலாவது பாடத்தில் பழைய ஏற்பாட்டு நூல்களின் வகைகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இங்கு உயிருள்ள பாரம்பரியம் பற்றி கூறப்படுகிறது மற்றும் பழைய ஏற்பாட்டு நூல்கள் நாற்பத்தி ஆறு, அவை ஐந்து வகைக்குள் வகுக்கலாம் என்பதையும் உங்களுக்கு இந்த பாடநூலில் தரப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு நூல்கள் நாற்பத்தி ஆறு நூல்கள், அந்த நூல்களின் வகைகள் எவை என்று பார்த்தால் முதலாவதாக ஐநூல் காணப்படும். ஐநூல் என்னும் ஒரு நூல் வகை இந்த பழைய ஏற்பாட்டில் அல்லது முதல் ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய திருவிவிலியத்தின் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு நூல்கள். இங்கே முதலாவது நூல் வகை ஐநூலாக காணப்படுகிறது. இரண்டாவது வரலாற்று நூல், மூன்றாவது ஞான நூல்கள், நான்காவது இறைவாக்கினர் நூல்கள், ஐந்தாவது வெளிப்பாட்டு இலக்கியம். இந்த ஐந்து வகையான நூல்களும் இந்த திருவிவிலியத்தில் உள்ள பழைய ஏற்பாடு அல்லது முதல் ஏற்பாடு எனும் பகுதியில் காணப்படுகின்ற நூல் வகைகளாக காணப்படுகிறது. இங்கு நீங்கள் தரம் பத்து பதினொன்று ஆகிய நூல்களில் முதல் பிரிவில் இந்த திருவிவிலியத்து திருவிவிலியம் என்னும் தேர்ச்சியில் தேர்ச்சிக்குள் அடங்குகின்ற பாடங்களாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விடயங்கள் இந்த சட்ட நூல்கள். சட்ட நூல்கள் ஐந்து. இந்த சட்ட நூல்களை தோரா, ஐநூல், மோசேயின் சட்டம் என்றும் குறிப்பிடலாம். இந்த ஐநூல் அல்லது தோரா, மோசேயின் சட்டம் அல்லது சட்ட நூல்கள் என்று என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது திருவிவிலியத்தில் முதல் ஏற்பாட்டில், அதாவது பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய முதல் ஐந்து நூல்களையும் குறிக்கும்.
திருவிவிலியத்தின் முதல் ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய முதல் ஐந்து நூலில் முதலாவது நூல் தொடக்க நூல், இரண்டாவது விடுதலை பயணம், மூன்றாவது லேவியராகமம், நான்காவது எண்ணிக்கை, ஐந்தாவது இணைச்சட்டம். இந்த ஐந்து நூல்களையும் தான் நாங்கள் சட்ட நூல்கள் அல்லது தோரா, ஐநூல், மோசேயின் சட்டம் என்றெல்லாம் அழைப்போம். இந்த தொடக்க நூலில் காணக்கூடிய விடயங்கள் எவை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த தொடக்க நூலில் உலகத்தினதும் மனிதனினதும் ஆரம்பம் பற்றி கூறப்படுகிறது. இதனால் ஆண்டவரே இவ்வுலகின் படைப்பாளி என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இறைவன் அனைத்தையும் படைத்தார். அனைத்தையும் ஒவ்வொரு நாளாக ஆறு நாட்களில் இந்த உலகை படைத்ததாகவும் ஏழாம் நாள் இறைவன் ஓய்ந்திருந்ததாகவும் நாங்கள் காண்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் இறைவன் நேரம் எடுத்து இந்த உலகை அழகுற படைத்திருக்கின்றார். ஆக இந்த இந்த உலக படைப்பின் காரணகர்த்தா, உலக படைப்பின் அதிபதி இறைவனே ஆவார். இதை இந்த தொடக்க நூல் அழகாக நமக்கு காட்டுகிறது. தொடக்க நூலின் அனைத்து விடயங்களையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இறைவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைக்கின்றார். இவர்கள் இறைவனுடைய சாயலாக, இறைவனுடைய உருவில், இறைவனுடைய பாவனையில் இவர்கள் படைக்கப்படுகிறார்கள். இவர்கள் களிமண்ணால் படைக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய நாசிகளில் இறைவன் தனது உயிர் மூச்சை ஊதி இவர்களை மனிதர்களாக, அனைத்து படைப்புகளுக்கும் உயர்ந்த படைப்பாக, மாண்புடைய படைப்பாக இவர்களை இறைவன் படைத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதேவேளை படைத்த அனைத்து படைப்பையும் இறைவன் இவர்களது கரங்களில் ஒப்படைத்து, இவை அனைத்தையும் நீங்கள் ஆண்டு அனுபவிக்கலாம், ஆனால் அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கின்ற ஒரு மரம், அந்த மரத்தில் இருக்க இருக்கின்ற கனியை மாத்திரம் பிடுங்கி உண்ணாதீர்கள் என்று இறைவன் மனிதர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த முதல் மனிதர்கள் அந்த கட்டளையை அவர்கள் மீறினார்கள். ஆசை என்ப என்னும் பாவத்தினால், கீழ்ப்படியாமை என்ற பாவத்தினால் இவர்கள் இறைவனுடைய கட்டளையை மீறி அவர்களுக்கு இருக்கக்கூடிய இருந்த அவர்களுக்கு இறைவன் கொடுத்திருந்த அந்த அருள் வாழ்வை இழந்து போனார்கள்.
இதனால் இவர்கள் செய்த பாவம் அவர்களுடைய பிள்ளைகள் நடுவிலும் உரு உருவெடுத்தது. கீழ்ப்படியாமை என்பதனால் உருவான இந்த பாவம் அவர்களுடைய பிள்ளைகளாக காயின் மற்றும் ஆபேல் ஆகிய இருவர் காணப்படுகின்றனர். அங்கு காயின் தனது உழைப்பின் பயனில் இறைவனுக்கு காணிக்கை கொடுக்க வருகின்றார். அவரது காணிக்கையை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்ல மனதில் நல்ல மனதோடு இறைவனுக்கு கொடுக்கின்ற காணிக்கை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்கு சான்று ஆபேல். ஆபேல் மந்தை மேய்ப்பவராக இருக்கின்றார். அவர் தனது மந்தைகளின் நல்ல மந்தைகளை, கொழுத்த மந்தைகளை இறைவனுக்கு காணிக்கை ஆக்குகிறார். அதாவது மனம் உவந்து தனது உழைப்பின் பயனை இறைவனுக்கு காணிக்கை ஆக்குகின்றார். காயினோ அவ்வாறு செய்யவில்லை. ஆகவே இறைவன் ஆபேலினுடைய காணிக்கையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றார், அவனை ஆசீர்வதிக்கின்றார். இறைவனுடைய இறைவன் ஆபேலினுடைய காணிக்கையை மாத்திரம் ஏற்றுக்கொண்டதை பொறுக்க முடியாத காயின் பொறாமை கொண்டவனாக சூழ்ச்சி செய்து ஆபேலை தனியான ஒரு இடத்துக்கு அழைத்துச் சென்று அங்கு அவனை அடித்து கொலை செய்கிறார். இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற இறைவன் காயினிடம் கேட்கிறார், உன் தம்பி ஆபேல் எங்கே என்று. அவனோ, நான் என்ன அவனுக்கு காவலாளியா என்று கூறி தான் செய்த மாபெரும் பழியை பழிக்குரிய பாவத்தை மறைக்க பார்க்கின்றார். ஆனால் இறைவன் அனைத்தையும் அறிந்தவர். இங்கு காயினுடைய பாதக செயலான இந்த கொலைக்கு அவனுக்கு தண்டனை கிடைக்கின்றது. ஆதி பெற்றோருடன் தொடங்கிய இந்த பாவமானது அவர்களுடைய பிள்ளைகள் வம்ச அவளிக்க இந்த பாவம் பலுகி பெருகி பெருகி இறுதியில் இறைவன் இந்த பாவம் நிறைந்த உலகை அழிக்க திட்டமிடுகிறார். ஒரு புதிய உலகை உருவாக்க நினைக்கிறார். ஆகவே அங்கு வெள்ளப்பெருக்கை உருவாக்கி அக்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீதிமானாக இறைவன் கண்ட நோவா என்பவரையும் நோவாவினுடைய புதல்வர்கள் மூவரையும் காம், சேம், எப்பேத்து ஆகிய மூவரது குடும்பங்களையும் அவர் அவருக்கு பணிக்கப்பட்டதன்படி அவரால் செய்யப்பட்ட அந்த பேழைக்குள் ஒவ்வொரு மிருகங்களில் இருந்தும் ஒவ்வொரு சோடியையும் அவர் அதற்குள் வைத்து பாதுகாத்து புதிய ஒரு படைப்புக்கு, புதிய ஒரு உலக படைப்புக்கு காரணகர்த்தாவாக நோவாவை இறைவன் தெரிந்து கொள்வதை நாங்கள் காணலாம். இவ்வாறு உலகில் பாவம் தோன்றிய பொழுது இந்த பாவத்தை இறைவன் அழித்து புதிய ஒரு படைப்பை நோவாவின் மூலமாக உருவாக்கி இருக்கின்றார். ஆகவே புதிய படைப்பின் ஆரம்ப கர்த்தாவாக நோவா இருப்பதை நாங்கள் காணலாம். நோவாவையும் நோவாவினுடைய புதல்வர்களையும் தவிர்ந்த ஏனைய உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து போனதைக் கண்டு இறைவன் நோவாவுடன் இனிமேல் உயிரினங்களை நான் நீரினால் அழிக்க மாட்டேன் என்று நோவாவோடு உடன்படிக்கை செய்து அதற்கு அடையாளமாக வானத்தில் ஒரு வில்லை வைத்தார், வானவில்லை வைத்தார். இங்கு நோவாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் பின்னர் மீண்டுமாக மக்கள் இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஆயினும் பாவம் நிறைந்த மனித இயல்பில் புது புதிய படைப்புக்கு புதிய படைப்பில் உருவாக்கப்பட்ட மனிதர்களும் தமது பாவ நிலையில் மீண்டுமாக இறைவனுக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள். இறைவனுக்கு மகிமையை புகழை கொண்டு வர வேண்டிய மனிதர்கள் இறைவனுக்கல்லாமல் தமக்கு புகழை கொண்டு வருவதற்காக அவர்கள் வானம் மட்டும் அளவுக்கு ஒரு கோபுரத்தை கட்டுவோம் என்று சொல்லி அவர்கள் உறுதி கொண்டு பாபேல் கோபுரத்தை கட்டுகிறார்கள். இங்கு இறைவனுக்கு அல்லாமல் தமக்கு என்ற அந்த சுயநல போக்கும் இருமாப்பு தன்மையும் அவர்களை வீழ விழ வைக்கின்றது. ஆகவே இந்த பாபேல் கோபுரத்தில் இறைவன் மனிதனுடைய பிழையான எண்ணத்தை நிறுத்துவதற்காக மொழி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். ஆகவே இந்த பாபேல் கோபுரம் இடைநடுவில் கட்டப்படுவது நிறுத்தப்பட்டு, இந்த பாபேல் கோபுரம் கட்டப்படுவது இடைநிலையில் நிறுத்தப்பட்டு அவர்கள் ஆஹ் அங்கிருந்து உலகின் பல்வேறு திசைகளுக்கும் ஆஹ் சிதறுண்டு போனார்கள் என்பதை இந்த தொடக்க நூலில் நாங்கள் காணலாம். பாவம் நிறைந்த உலகிலிருந்து நல்லவர்கள் என்று கருதப்பட்டு நீதிமானாக கருதப்பட்ட நோவாவின் மூலமாக பெருகிய இந்த மனுக்குலத்தில் மீண்டும் பாவம் தலை தூக்கி இறைவன் அவர்களிடையே இந்த மொழிக்குழப்பத்தை ஏற்படுத்த அவர்கள் வேறு இடங்களுக்கு சென்றார்கள். இவ்வாறு வெவ்வேறு இடங்களில் குடியிருந்தவர்களின் ஆஹ் வரையிலான கதைகள் தொடக்க நூலின் முதல் பதினொரு அதிகாரங்களில் கூறப்படுவதை நாங்கள் காணலாம். இவற்றை வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று நாங்கள் இங்கு பார்க்கலாம். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் கூறப்பட்ட அனைத்து கதைகளும் ஒன்று கற்பனை கதைகளாக அல்ல, புனை கதைகளாக அல்ல, புராண கதைகளை தட தழுவிய கதைகளாக இருக்கலாம். எது எப்படி இருப்பினும் அவை பற்றிய ஆராய்ச்சி அல்லாமல் இந்த கதைகளில் கூறப்பட்டிருக்கின்ற இறையியல் கருத்துக்களை நாங்கள் நோக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த கதைகளின் ஊடாக இறைவன் எமக்கு சொல்ல வருகின்ற விடயம் என்ன, கருத்து என்ன என்பதை அறிய, அதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள, அதன் அடிப்படையில் நாங்கள் வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.